வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 12:26 வரைக்கும் சதுர்தசி, அதற்கு பின்னர் பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:59 மணி வரையிலும் அனுஷம், அதற்கு பின்பு கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி மற்றும் பரணி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்க்கலாம். பிள்ளைகளால் சற்று மன குழப்பங்களோ அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது கொடுத்து வரலாம். ஆகவே இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களும் மற்றும் இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கும் இன்று சற்று உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் தொய்வு ஏற்படலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தொலைதூரத்திலிருந்து பல நாட்களாக பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் மற்றும் குடும்பத்தில் சின்ன சின்ன சுப நிகழ்ச்சிகளும் இன்று உங்களுக்கு சந்தோஷங்களை கொடுக்கும். இன்றைய நாளில் கிரிவலம் வருவதோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலய வழிபாடோ மேஷ ராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி நேயர்கள், இன்ற நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு சாதகமான அலைச்சலாகவே அமைந்திருக்கிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையும் திருப்திகரமாக அமையும். ராசிநாதன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சில செலவுகளும் சுப செலவுகள் காத்திருக்கிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சில கனவுகளும் நிறைவேறலாம். பழைய நண்பர்களின் சந்திப்பு மற்றும் சிலருக்கு பழைய காதலர்களை சந்திப்பதும் மனதிற்கு இனிமையை தரும். இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலய வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஒரு கிரக தோஷங்கள் நிவர்த்தியாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவே இருக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் மற்றும் சண்டை சச்சரவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியும் மற்றும் உங்களுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கலாம். பல வருடங்களாக உங்கள் அலுவலகத்தில் இருந்து வந்த உங்களுடைய பண பிரச்சனை, உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி பணம், இது அனைத்தும் இன்று வந்து சேரும்.
இன்று உங்களினுடைய பழைய நண்பர்களின் உதவி மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நல்ல லாபத்தை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று தங்கம் வெள்ளி வாங்குவதோ அல்லது பங்கு சந்தையின் முதலீடுகளோ இன்றைய நாளில் உங்களுக்கு அது ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய வெற்றியை தருவதாகவே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் மற்றும் அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், உங்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைகிறது. குலதெய்வ வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் இன்று சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் நீச்ச பலம் பெற்று இருப்பதனால் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. தயிர் சாதம் அன்னதானமோ அல்லது பச்சரிசி தானமோ இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை தரலாம். இன்று மாலை நேரத்தில் பௌர்ணமி திதி முழுவதுமாக இருப்பதனால் அண்ணாமலையாரை சென்று தரிசனம் செய்வதோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலய வழிபாடோ இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திர தோஷ நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் சற்று மன சஞ்சலங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை என்றாலும் இன்றைய நாளில் சந்திரன் பலவீனமாக இருப்பதனால் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். அலுவலக விஷயத்தில் இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை இன்று ஒத்தி வைப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக வெற்றி அடையும். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏற்கனவே வீடு கட்டுவதில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு முடிவோ அல்லது தீர்வோ கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். சந்திர பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பெரியோர்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் மாறும். பல நாட்களாக மருத்துவ செலவுகளால் இருந்து வந்த உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இன்று நல்ல முன்னேற்றமும் மற்றும் இன்று உங்களுக்கு அதற்கான நற்செய்திகளையும் கிடைக்க பெறலாம். இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதோ மற்றும் வள்ளிக்கு இன்று பிரத்யேகமாக அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்வது, திருமண தடைகள் இருந்தால் அதற்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமைகிறது.
முருகன் ஆலய வழிபாட்டில் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் நிறைவும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரலாம். சிலருக்கு தொலைந்து போன பொருட்கள் இன்று மீண்டும் கிடைப்பது ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். விட்டுப்போன உறவுகள் மீண்டும் வருவது மற்றும் இழந்த பொருள்களை மீண்டும் பெறுவது இன்றைய நாளில் உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். இன்று நரசிம்ம பெருமானின் வழிபாடும் மற்றும் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், சந்திரன் உங்களினுடைய ராசியில் பலவீனமாக இருக்கிறார். சந்திரன் நீச்ச பலம் பெற்று இருப்பதனால் இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யலாம். செவ்வாய் பகவான் கேத்துவுடனும் சந்திரன் ராசியில் நீச்ச பலனும் பெற்றிருப்பதனால் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த தகராறுகளுக்கும் நல்ல ஒரு முடிவை பார்க்கலாம். பல காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்ய மனதில் நிறைவு உண்டு. தனுசு ராசி நேயர்கள் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இருந்த போதிலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சின்ன மன வருத்தங்களோ அல்லது மனதில் குழப்பங்களோ வந்து போகலாம். பகல் நேரத்திற்கு மேல் அது சரியாகிவிடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் வேலை செய்பவர்களும் இன்று சக ஊழியர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய உயர் அதிகாரிகளால் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் கூடலாம். ஒரு சிலருக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் அன்னதானம் செய்து மற்றும் அநாத குழந்தைகளுக்கு இன்று அன்னதானம் செய்வது உங்களுக்கு சிறப்பு பரிகாரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடும் மற்றும் கிராம தேவதைகளினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. கும்பராசி நேயர்கள். கும்பராசியில் இருப்பவர்களுக்கு இன்று சற்று காலை வேளையில் குழப்பங்கள் இருக்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன கவலைகள், கணவன் மனைவியிடையே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பரம்பரை சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் வந்து போகும். மாலை நேரத்தில் இது தீரும். இன்று நண்பர்களின் உதவி உங்களுக்கு சாதகமாகவும் மனதிற்கு திருப்தியாகவும் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் வழியே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பல காலமாக உங்களிடத்தில் பேசாமல் இருந்த உறவினர்களும் இன்று வீடு தேடி வந்து பேசுவது உங்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பல விஷயங்களுக்கு வெற்றிகளை தரும். ராசியில் சனி பகவானும் மற்றும் இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானும் பாக்கியத்தில் சந்திரனும் அமைந்திருப்பது நீண்ட காலமாக குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கும். சொத்து ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மற்றும் விற்று போகாத சொத்து வகையறா மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டுவதில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான முடிவை பார்க்கலாம். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் இன்று பெருமை உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் தகப்பனிடத்தில் இருந்து வந்த வேற்றுமைகள் மாறும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.